Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பாரம்பரியமான பருப்பு துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பருப்பு துவையல் செய்யறதுக்கு நான் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு 5-6 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் எல்லாமே ஒரு 2-3 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதனால இந்த காரம் சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா தீஞ்சிராமல் லேசாக உப்பி வரும் பாருங்க. அந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு லேசாக வருங்க. கலரும் மாறாமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை சிம்மில் வச்சு லேசாக இப்படி வருங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ எல்லா சைடும் ஒரே மாதிரி வரும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இருந்தால் ஒரு தட்டில் நம்ம போட்டு ஆற வச்சுடுவோம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 3-4 ஸ்பூனு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வாசத்துக்கு மெயினாக வந்து நம்ம இப்போ துவரம் பருப்பு துவையல் தான், அதில் இது கொஞ்சம் சேர்த்து அரைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா ரொம்ப தீய விட்டுறாதீங்க. நல்ல வாசம் வரும். வறுக்கும் போதே அந்த பருப்பு வறுத்த வாசம் இருக்கும் பாருங்க, அந்த அளவு வர வரல வறுத்துக்கோங்க. இப்போ அது கூட ஒரு சின்ன இஞ்சி துண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. ஒரு சில்லு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ரொம்ப சேர்த்துக்காதீங்க, கொஞ்சமாக ஒரு கொத்து, அந்த வாசம் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்தா டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ அந்த மிளகாவும் அதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஆற வச்சுடுவோம். இப்போ இது நல்லா ஆறுனதும் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம்.
இதை மிக்சியில் போட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் பருப்பு துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு சின்ன கொஞ்சமாக புளி, அதுக்கு தகுந்த புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் தான் இது டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணியும் ஊற்றிடாதீங்க, ரொம்ப கெட்டியும் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம காரக்குழம்பு சாம்பார் கூட இந்த தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.